திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனன தன தன தனதன தனதன தனன தன தன தனதன தனதன தனன தன தன தனதன தனதன தனதான. கரமு முளரியின் மலர்முக மதிகுழல் கனமதெனும் மொழி கனிகதிர் முலை நகை கலகமிடு விழி கடலென விடமென மனதூடே. கருதியன நடை கொடியிடை இயல் மயில் கமழு மகிழுடன் இலகிய மிருகமத கலப புலகித கிரியினும் மயல் கொடு திரிவேனும். இரவு பகலற இகலற மலமற இயலும் மயலற விழியினிரிழிவர இதயமுருகிய ஒரு குல பதமுற மடலூடே. எழுத அரியவள் குறமகள் இருதன கிரியில் முழுகின இளையவன் எனுமுறை இனிமை பெறுவதும் இருபதமடைவதும் ஒரு நாளே. சுரபி மகவினை எழு பொருள் வினவிட மனுவினெறி மணி அசைவுற விசைமிகு துயரில் செவியினில் அடிபட வினவுமின் அதி தீது. துணிவிலிது பிழை பெரிதென வருமனு உருகி அரகர சிவ சிவ பெருமதோர் சுரபி அலமர விழி புனல் பெருகிட நடுவாக. பரவி அதனது துயர் கொடு நடவிய பழுதின் மதலையை உடலிரு பிளவோடு படிய ரதமதை நடவிட மொழிபவன் அருளாரூர். படியில் ஆறுமுக சிவசுத கணபதி இளைய குமர நிருபபதி சரவண பறவை முறையிட அயில் கொடு நடவிய பெருமாளே.